வணக்கம்மா.
வணக்கம் வணக்கம். ஹர ஹர மகாதேவ். நமஸ்காரம்.
அம்மா, இப்ப தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயம் குடிச்சு 40க்கும் மேற்பட்ட உயிர்கள் இறந்து போனதை நம்ம நியூஸ்ல செய்திகள்ல பாத்துட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமா ஆமா.
எதனால இந்த மாதிரியான விபரீதமான முடிவுகள்லாம் வருதுமா?
அம்மா, கள்ளக்குறிச்சியில வந்து இப்போ வந்து நான் பிள்ளைகளுக்கு வந்து திதி கொடுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன் போன அமாவாசைக்கு. அந்த ஸ்கூல்ல எரிஞ்சு போன குழந்தைகளுக்கெல்லாம் திதி கொடுக்க எவ்வளோ குழந்தைங்க இறந்து போச்சுங்க. அதெல்லாம் ரொம்ப வருத்தத்தக்கன. இதெல்லாம் காரணம் என்னன்னா அசால்ட்டு. சரி, அதை இருக்கட்டும். இப்போ வந்து இந்த 40 பேர்னா 40 குடும்பங்கள் என்ன ஆகும்? 40 குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு இன்னொன்னு என்ன, தண்ணி சாராயம் அடிக்கிறவங்க கண்டிப்பா வேலைக்கு போறதில்ல. தன்னுடைய பொண்டாட்டியை டார்ச்சர் பண்ணி அவங்க கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உண்டு. 4-5 பிள்ளை பெற்று வச்சிருப்பாங்க. 3 பிள்ளை 2 பிள்ளைக்கு மேலதான் ஒரு ஒழுக்கமே இருக்காது. அவங்க குழந்தைய நான் 40 பேர் இறந்துருக்காங்கன்னா கூட தான் இறந்துருப்பாங்க, கண்டிப்பா அது கம்மியா இறந்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ அதே மாதிரி திருச்சி போனீங்கன்னா திருச்சியில வந்து பஸ் ஸ்டாண்டில் நம்ம பாத்ரூம் ரெஸ்டாரண்ட் போனோம்னா அதுக்குள்ள எல்லாம் பாட்டிலு சுருட்டு எல்லாருக்கும் லேடிஸ் பாத்ரூம்ல. இப்போ பெண்களும் தண்ணி சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா.
ஆண்கள் சாப்பிட்டாலே குடும்பமே எரியும், பெண்ணும் சாப்பிட்டா என்ன ஆகும்? குடும்பமே அழிஞ்சு போகும். இப்போ இறந்தவங்க எல்லாம் கண்டிப்பா பெண்களும் இறந்துருப்பாங்க, அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்போ இது என்ன ஆகும்னா இவங்க பெற்றெடுத்த அந்த குழந்தைய நிலை என்ன ஆகும்? ரெண்டாவது, எல்லாரும் வந்து இப்போ உங்களுக்கும் எனக்கும் என்ன வயசு இருக்கும், எங்க அப்பா வயசு எங்க பாட்டி வயசு எல்லாமே 80 வயசு 90 வயசை நான் பார்த்துருக்கேன். என் வயசும் 55 வயசு ஆயிடுச்சு, இதுவரையும் பார்த்துருக்கேன். இதுவரையும் எத்தனையோ ஆட்சிகள் வந்துட்டு போயிடுச்சு. எந்த ஆட்சியிலையாவது இந்த தண்ணி குடிக்கிறத நிப்பாட்டி வச்சாங்கிறத என்னைக்காவது நம்ம கேட்டிருக்கோமா?
இல்ல.
எல்லா ஆட்சியிலையும் எல்லாமே எப்படி இந்த சாதி மதங்களை பிரிக்க முடியாதோ அது மாதிரி பிரிக்க முடியாத அளவுக்கு ஆட்சிகள் கொண்டு வர்றாங்களோ அதே மாதிரி இந்த தண்ணி அடிக்கிறதும் கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அதை வந்து மாற்றவோ தடுக்கவோ முடியாது, மறுப்பில்லை. அதே சமயத்துல வெளிநாடா இருக்கட்டும் எல்லா நாடுகள்லையுமே தண்ணி இருக்கு, ட்ரிங்க்ஸ் அடிக்கிறாங்க, ஓட்காங்கிறாங்க, அப்புறம் இந்த சாராயங்கிறாங்க, என்னென்னமோ கொண்டு வராங்க, எல்லாமே இருக்கு. அதே மாதிரி ஒரு கடைக்குள்ள போனீங்கன்னு வைங்க, இப்போ நம்ம மவுண்ட் ரோடு போனோம்னு வச்சுக்கிறோங்க, அங்கே பார்த்தீங்கன்னா பினாயில் கடையில் ஆசிட்டு என்னென்னமோ இருக்கும், பாய்சனுக்குரியது, பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு மருந்து எல்லாமே இருக்குது. இப்போ அதெல்லாம் நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோமா?
உண்மை.
ரெண்டாவது, 2 வயசு பிள்ளைகளா இந்த செத்தவங்கெல்லாம் 2 வயசு பிள்ளை 3 வயசு பிள்ளைகளா?
எல்லாமே அறிவுபூர்வமானவங்க. தான் பொண்டாட்டிக்கு ஒரு ஜாக்கெட் வாங்கி கொடுக்க முடியாது, தான் பொண்டாட்டிக்கு ஒரு நல்லது செய்ய முடியாது, தான் பிள்ளைகளுக்கு ஒரு ஒண்ணு செய்ய முடியாது, வேலையை கண்டினியூவா பண்ண முடியாது, சோம்பேறித்தனமா தண்ணி அடிச்சுட்டு இவங்க சாகுறாங்க அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் ஒத்த ரூபா கொடுக்க கூடாது. என்னை பொறுத்த வரையும் என்னை திட்டுனாலும் பரவாயில்ல, ஒத்த ரூபா உங்களுக்கு கொடுக்க கூடாது. ஆனா அதுக்கு மாறா அந்த குழந்தைகளுக்கு கடைசி வரையும் படிப்பு கொடுக்கணும். அதாவது சலுகையின் படியில நீ இவ்வளவுதான் மார்க் வாங்கணும், நீ இவ்வளவு படிச்சாகணும்னு கட்டாயம் இல்லாம இப்ப வந்து கவர்மெண்ட்ல கீழ் மட்டத்துல இருந்து மேமட்டம் வரையும் கவர்மெண்ட் வேலை இருக்கு. இப்போ நான் கலெக்டர் வேலைன்னு சொல்லிடலடா, கலெக்டருக்கு படிச்சிட்டீங்கன்னா பிள்ளைங்க கலெக்டருக்கும் வேலையும் கொடுக்கலாம், அதுவும் சாதாரண விஷயம் இல்லை. அப்படி இருக்கிற அந்த குழந்தைகளுக்கு உணவு, உடை, தங்கு விடுதி இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் அந்த குழந்தைகளை தன்னுடைய கவர்மெண்ட் குழந்தையாகவே தத்து எடுத்துக்கிறணும். இந்த குழந்தை இதுகளை செய்யணும். அதே மாதிரி இப்ப பாருங்க, நான் ராமேஸ்வரத்துல உள்ளவ, எத்தனை பேர் போட்ல போறாங்க, எத்தனை பேர் வலை இல்லாம, மீன் வலை இல்லாம அதெல்லாம் அறுத்து போட்டுறாங்க. ரெண்டாவது சூட் பண்றாங்க நேவி வந்து, எத்தனை பேர் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அவங்க குடும்பம்லாம் உண்மையிலேயே ரோட்ல நிக்குது. அதுகளுக்கு ஏதாவது கொடுங்கன்னா கவர்மெண்ட் எதுவுமே கொடுக்கல. இவங்களுக்கு வந்து நாட்டுல நல்லதும் விக்குது, கெட்டதும் விக்குது. இது கவர்மெண்ட் சார்ந்து கிடையாது. கவர்மெண்ட்டை நம்ம குறை சொல்றதுல ஒரு புரோஜனம் இல்லை. காலங்காலமா சாராயம் குடிக்கிறது. 90ல கூட ஜாப்ரிக்காம்பேட்டையில நிறைய பேர் இறந்தாங்க இதே கள்ள சாராயம் காட்சி, இதே ஜாப்ரிக்காம்பேட்டையில, சென்னையில 90கள்ல 90, 91, 92, 93, 94 எல்லாம் வந்து நிறைய பேர் இறந்தாங்க.
ஆமா,
அப்போ உள்ள ஆட்சிலையும் மாறிச்சா மாறல, இப்போ மாறிச்சா மாறுது. ஆனா ஆட்சியை குறை சொல்லி இது பண்ணல. நம்ம என்ன அறிவில் கெட்டு போயிட்டோமா? அவ்வளோ அறிவு இல்லையா? 2 வயசு குழந்தைய கூட ஒரு நாயில் எடுத்து குடிக்காது, பூந்து துப்பிடும். அது ரெண்டாவது பேட்ரி அது இதெல்லாம் போட்டு காய்ச்சி ஒரு கெமிக்கல் மூலியமா ஆவியை இது பண்ணி ஃபில்டர் பண்ணி தயார் பண்ணக்கூடியதான் சாராயம். அதுல ஏதாவது சத்து ஏதாவது இருக்கா? ஏதாவது உடம்புக்கு ஆரோக்கியமானது ஏதாவது இருக்கா அதுல? அந்த சாராயத்தை எது குடிக்கணும்? இவங்க குடிக்கணும்னா சோறு வடிச்ச தண்ணிய 15 நாள் மூடி வச்சிருந்து அதை வடிகட்டி குடிச்சாலே போதும், உங்களுக்கு அவ்வளவு போதை வரும், உடம்புக்கும் எனர்ஜி இருக்கும். சோறு வடிச்ச தண்ணியை பழத்தெல்லாம் பிணைஞ்சு போட்டு அது இது பண்ணாலும் அதுவும் எவ்வளவோ எனர்ஜி வரும். அதெல்லாம் விட்டுட்டு இந்த சாராயத்தை போய் ஒரு விஷத்தை வாங்கி சாப்பிட்றதுக்கு சமம். இது வந்து கவர்மெண்ட்டை சொல்றது ரொம்ப ரொம்ப தப்பு. நம்ம அந்த தண்ணி அடிக்கிறவங்க எல்லாரும் மாறணும்.
கண்டிப்பா சுய கட்டுப்பாடுன்றது ரொம்ப முக்கியமா.
வேணும். இவங்க போய் இது சாராயம் வாங்கி குடிக்கிறது ஒண்ணுதான், ரெண்டு இந்த கிளிப்புக்கு மருந்து வாங்கி தண்ணியை சாப்பிட்டுட்டு சாகிறதும் ஒன்று தான். இவங்களுக்கு அனுதாபப்பட்டோம் நம்ம இவங்களுக்கு உதவி பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு.
ம். ம்.
உண்மையிலேயே சொல்லப்போனால் சாராயம் குடிக்கிறவங்களெல்லாம் தத்து எடுத்து அந்த குழந்தைகளுக்கு நம்ம வழிகாட்டணும். இது நம்ம நாட்டுக்கு செய்ய வேண்டிய ஒரு இது. மற்றபடி இந்த நாடையும் மாற்றினாலும் சரி, அயல் நாடு வரையும் இந்த நாடு வரையும் இந்த சாராயத்தை ஒருபோதும் நிப்பாட்ட மாட்டாங்க. அது தொடர்ந்துட்டு தான் இருக்கும். இது பின்னாடி கத்தி கத்தி நம்ம அலையிறதும் வேஸ்ட்டு.
கண்டிப்பாம்மா. ஒரு நல்ல தகவல் சொன்னீங்க. ஏன்னா அந்த குடும்பத்துல உள்ள பசங்களுக்கு அதுங்க நல்ல வழியில போகறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இது அமையும். நீங்க சொன்ன தகவல். நல்ல அற்புதமான விஷயம்மா.
படிப்பு கொடுக்கலாம், அதுகளுக்கு ட்ரெஸ்ஸு கொடுக்கலாம், அதுகளுக்கு சாப்பாடு கொடுக்கலாம்.
கண்டிப்பா.
ஏன் நம்ம நாட்டில் அந்த குழந்தைகளை தத்து எடுக்கக்கூடாது? எத்தனையோ ஆசிரமம் இருக்குது, இவங்க கேர் எடுத்து எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது.
ம். ம்.
இவங்க கேர் எடுத்து அந்த குழந்தைகளுக்கு எதிர்காலத்துக்கு நல்ல வழிகாட்டினா அந்த வீட்டுக்கும் அந்த நல்லது, நாட்டுக்கும் நல்லது. அதே குழந்தைங்க நம்ம நாட்டை கூட ஆளக்கூட வரலாம் இல்லையா? அதில் ஒரு பிள்ளையா அப்படி செய்யலாம்.
கண்டிப்பாம்மா. நிச்சயமா.
வேற சாராயம் குடிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சி ஜெயிலில் போடணும், தண்டனை கொடுக்கணும் குடிக்கிறவங்களை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
விற்கிறது வந்து சாராய கடையில மருந்து விற்கிறது மாதிரி அவனை பிடிச்சி உள்ளே போகிறதுனாலயே அவன்கிட்ட ஒன்றுமே இருக்காது.
ம்.
சாராயம் விற்கிறவனை போய் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வீடோ வாசலோ ஒன்றும் இருக்காது.
ம்.
நம்ம தான் நினச்சிக்கிறது.
ம்.
அவன்கிட்ட வந்து என்னத்தை பண்ண முடியும்? அவனை பிடிச்சி உள்ளே தான் போட முடியும்.
ம். ம்.
அப்போ ஒரு பக்கத்தில் வந்து விஷ செடி இருக்குது, ஒரு பக்கம் நல்ல செடியும் இருக்குது. அப்போ நல்லது நம்ம தான் புத்திசாலியாக நம்ம தான் நாமளை மாற்றிக்கிறணும். சாராயம் குடிக்கிறவங்களுக்கு நம்ம வந்து இறக்கப்பட்டு பேசுகிறதோ உதவி செய்கிறதோ ரொம்ப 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 தப்பு என்னை பொறுத்தவரைக்கும்.
கண்டிப்பா. நல்ல தகவல், நல்ல தகவல்மா. அருமையா சொன்னீங்க. நிச்சயமா இது ஒரு நல்ல தகவலா பிரயோஜனமா அமையும்.
வாழ்க வளமுடன். நன்றிம்மா. இதில் என்ன திட்டுனாலும் பரவாயில்ல, இதுதான் உண்மை.
கண்டிப்பாம்மா. மக்களுக்கு பிரயோஜனமான தகவலா இருக்குமா. நன்றி.
நன்றி நன்றி. வாழ்க வளமுடன்.